தெரியுமா? நளாயினி. அவனுடைய கணவன் ஒரு நோயாளி. அவனை கூடையில வைத்து தலை மீது தூக்கி வைத்துக் கொண்டு நள்ளிரவு நேரத்திலே ஒரு கானகத்தை நோக்கி போய் கொண்டிருந்தாராம். அப்படி போகும் வழியிலே மாண்டவ ரிஷி என்று சொல்லக்கூடிய ஒரு மகரிஷி அவன் செய்த கொடுமைக்கு அவனுக்கு தண்டனை கொடுத்தார்கள். எப்படி? அவனை கழுமரத்தில் ஏற்றி தலைக்கீழாக தொங்க விட்டார்கள். இந்த பெண்ணானவர் அந்த வழியாக போகும் நேரத்திலே தலை மீது இந்த கூடை அந்த முனிவன் மீது பட்டுவிட்டது. பார்த்தான் அந்த முனிவன், கேவலம் ஒரு பெண் கணவனை கூடையில வைத்து தலை மீது தூக்கி வைத்துக் கொண்டு போக வந்தினால் என் தலை மீது இடித்துக் கொண்டு போகிறாளே, பொழுது விடிந்தவுடன் அவன் தாலி இருந்த மண்ணிலே விட வேண்டும், அவன் கணவன் செத்து மடிய வேண்டும் என சாபத்தை கொடுத்தான். பார்த்தான் அந்த பத்தினி, அறியாமல் செய்த தவறுக்காக என்னுடைய மாங்கல்ய மருந்து மண்ணிலே விட வேண்டும், பொழுது விடிந்தால்தானே என்னுடைய தாலி அறிந்து விட வேண்டும், பொழுதே விடியாமல் இருக்க வேண்டும் என சாபத்தை கொடுத்தாள். பத்தினியின் சாபம் பலித்தது. 7 நாள் வரை பொழுதே விடியவில்லை. அவள் யார்? எப்படிப்பட்டவள்? கணவனுக்கு கட்டுப்பட்டவள், கணவனுடைய வார்த்தை மீறாதவள். அவள் மட்டுமா? வேடனை எரித்தால் தமயந்தி, விஷ்ணுவை கல்லாக சபித்தால் பிறந்தை, மும்மூர்த்திகளையும் 3 குழந்தைகளாக மாற்றி அமைத்தால் சதி.